Thank you for வாட்சிங் my YouTube channel. So இன்றைக்கி என்ன ஸ்டேட்டஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நம்ம வந்து கிரிப்டோ பற்றி ப்ளஸ் வந்து இண்டெக்ஸ் பற்றி அப்புறம் கோல்டு அண்ட் சில்வர் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த அக்கௌண்ட் பற்றி நான் இதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு டெமோ அக்கௌண்ட்டு. நம்ம ஸ்டார்ட் பண்ணது வந்து ஃபார்ட்டி டூ தௌசண்ட் டாலர்ஸில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஜூலை தேர்ட்டி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டாப் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய botss டெஸ்ட் பண்ணி அதெல்லாம் ஃபெயில் ஆகி ஃபைனலாக வந்து ஜூலை தேர்ட்டி ஒன்லேருந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு பாட் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அது ஃபுல்லாக ஃபங்க்ஷனலு டெஸ்டட் பண்ணி போட்டோம். ஸோ இன்றைக்கி almost August twenty eight. So result வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டூ தௌசண்ட்லேருந்து forty nine thousand seven fifty eight. So நேற்றுக்கு மட்டும் ஒரு தௌசண்ட் டாலர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்புறம் ஃப்ளோட்டிங் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டில் ஒரு three thousand five hundred ninety eight dollars இருக்குது. ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்கிற ட்ரேடிங் கண்டிஷனு. ஸோ நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது மெயினாக ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பற்றி பேசியிருந்தோம். ஸோ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்னா என்ன அப்படின்றதையும் அதை பற்றி எப்படி வந்து ஒரு ஆர்டரை வந்து நம்ம டிசைன் பண்ணணும், எப்படி வந்து அதை என்ட்ரு பண்ணணும், எப்படி வந்து எக்ஸிட் பண்ணணும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயம் இருக்குது. ஸோ ரொம்ப கோர் இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்து வரைக்கும் நான் இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களோட ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லி ரெகுலேட்டடாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி எக்ஸ் தான் லிவரேஜ் தருவாங்க. ஸோ உங்கள்கிட்ட வந்து ஒரு தௌசண்ட் dollar இருக்குது. ஸோ அதுக்கு டுவெண்ட்டி எக்ஸ்னால் டுவெண்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ் தான் வந்து உங்களோட டோட்டல் பையிங் லிமிட்டாக இருக்கும். ஸோ அப்போ டுவெண்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பை பண்ணலாம் அப்படின்னா ஒரு பொசிஷன் சைஸ் வந்து டிசைன் பண்ணணும். அந்த பொசிஷன் டி சைஸை எப்படி டிசைன் பண்ணலாம் அப்படின்னா ஒரு தம் ரூல் மாதிரி வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட ஒரு ஆயிரம் dollar இருந்துச்சுன்னா position size zero dot zero one. So ரெண்டாயிரம் dollar இருந்தால் zero dot zero two. So அதே ஒரு ஐயாயிரம் dollar இருந்தால் zero dot zero five. So அப்படி வந்து பொசிஷன் பண்ணிக்கணும். செகண்டு ஸ்டாப் லாஸ் வந்து எப்படி செட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தௌசண்ட் டாலருக்கு டென் பர்சன்ட் வந்து ஹண்ட்ரட் dollar, அதில் வந்து டூ பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா twenty dollar. So twenty dollar வந்து உங்களோட ஒரு ஒரு ட்ரேடுக்கும் நீங்கள் ரிஸ்க் வைக்கலாம். அதாவது மேக்ஸிமம் ரிஸ்க்கு பர் ட்ரேட். அதாவது நீங்கள் ஒரு ட்ரேட் எடுக்க போகிறீங்க, ஒரு பை வந்து நடக்க போகுது, அதே மாதிரி உள்ள ஒரு ஒரு செல் வந்து நடக்க போகுது அப்படின்னா அந்த பை ஆர்டருக்கு ஸ்டாப் லாஸ் வந்து வித்தின் டுவெண்ட்டி டாலருக்குள்ளே இருக்கணும்.
டேக் ப்ராஃபிட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணி எவ்வளோ வேணாலும் வைக்கலாம், அது வந்து உங்களோட டேலண்ட்டு. ஸோ இங்கே நம்ம பாட்டில் வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி டாலருக்கும் கீழே தான் வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் வந்து நடக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்கேயும் நம்ம ஸ்டாப் லாஸை ஸ்பெசிஃபை பண்ண மாட்டோம். பட் ப்ரோக்ராமிங்கில் வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்டன் ரூல்ஸ் செட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த rules and terms and conditions அதை மீட் பண்ணும்போது அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக stop loss close stop loss பண்ணி அது அதுவே எக்ஸிட் ஆயிரும் மார்க்கெட்லேருந்து. இதே நீங்கள் மேனுவலாக பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஜீரோ டாட் ஜீரோ ஒன்று பொசிஷன் மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். செகண்டு, ஒரு தடவை லாஸ் வந்து ஆயிடுச்சு அப்படின்னா டுவெண்ட்டி டாலருக்கு மேலே ஆகக்கூடாது. ஸோ அப்போ தான் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் கன்சிக்யூட்டிவ் ட்ரேடு நீங்கள் போ போடும்போது உங்களுக்கு திரும்ப இன்னும் ஒரு டுவெண்ட்டி dollar ரிஸ்க் எடுக்கலாம். ஸோ அதுவே அது பண்ணாமல் எடுத்த உடனே zero dot zero one position போடாமல் zero dot one zero position போடுறீங்க, அதில் வந்து டுவெண்ட்டி டாலருக்கு பதில் டூ ஹண்ட்ரட் dollar வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்தின் ஒரு அஞ்சு ட்ரேட்லேயே உங்களோட பேலன்ஸ் ஃபுல்லாக ஜீரோ ஆயிரும். ஸோ உங்களால் ஃபர்தராக ட்ரேட் பண்ண முடியாது. இதுவே வந்து ஒரு டூ பர்சன்ட் ரிஸ்க் எடுக்கிறீங்க ஃப்ரம் ஓவரால் பேலன்ஸ்லேருந்து அப்படின்னா, ஒரு twenty dollar twenty dollar twenty dollar அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஸ்லோவாக தான் அது வந்து பேலன்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். ஸோ ஒரு சடனாக ஒரு பெரிய அமௌண்ட் உங்களுக்கு வந்து லாஸ் ஆகாது. இது ஒன்று. இது கால்குலேட் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ பிப்ஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்குள்ளே எவ்வளோ வந்து டாலர்ஸை வந்து ரிஸ்க் பண்ணுறோம், அதை வச்சு எவ்வளோ பிப்ஸு வந்து மைனஸ் பண்ணி ஒரு ட்ரேட் பொசிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் நான் ஒரு சில கால்குலேட்டர் மென்ஷன் பண்ணுறேன். அந்த கால்குலேட்டரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கரன்சி, எந்த கரன்சியோ இல்லை வந்து எந்த கிரிப்டோ இல்லை எந்த இண்டெக்ஸை நீங்கள் வாங்க போகிறீங்களோ அது அதோட வந்து என்ட்ரி ப்ரைஸு, அப்புறம் எவ்வளோ dollar வந்து ரிஸ்க் எடுக்க போகிறீங்க, அந்த dollar ten dollar twenty dollar அதை மென்ஷன் பண்ணிவிட்டு கால்குலேட் பொசிஷன் சைஸ்ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு பொசிஷன் சைஸ் வந்து காமிக்கும். ஸோ அப்போ அந்த ஜீரோ டாட் ஜீரோ ஒன்னோ இல்லை அது காமிக்கிற பொசிஷன் சைஸ் சம் ஒரு சில ஸ்கிரிப்ட் என்ன பண்ணுவோம், தௌசண்ட் டாலருக்கு உங்களால் zero dot zero two position கூட வாங்க முடியும். ஸோ அந்த மாதிரி இடத்துல ஜீரோ டாட் ஜீரோ டூ, ஒரு சிலருக்கு zero dot zero five position கூட காமிக்கும். ஸோ அந்த மாதிரி கால்குலேட் பண்ணி அந்த பொசிஷன் சைஸை போட்டு அந்த டுவெண்ட்டி டாலருக்குள்ளேயே அந்த லிமிட்டை வந்து செட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் ரிஸ்க்கை வந்து அவாய்ட் பண்ணலாம். அதாவது பிளைண்டாக என்னன்னே தெரியாமல் ஜஸ்ட்டு வந்தோம், ஏன்னா நீங்கள் மார்க்கெட்டில் போயிட்டு ஒரு ஆர்டர் போட்டிங்கன்னா இமீடியட்டாக ஒரு ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆயிரும். ஸோ ஒன்ஸ் அது என்ட்ரு ஆகிடுச்சுன்னா ஒன்று ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணால் இல்லை லாஸில், ஏதாவது ரெண்டு தான், டூ ஆர் டை.
ஸோ தப்பான இடத்துல தப்பான நேரத்தில் என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னா அது லாஸில் முடிகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸ் ஃபாலோ பண்ணி அது கரெக்டான ப்ராப்பராக மார்க்கெட்டை ரொம்ப நேரம் வாட்ச் பண்ணி ஸோ எந்த இடத்துல என்ட்ரி என்ட்ரு ஆகணும்னு தெரிஞ்சு என்ட்ரு ஆகுனீங்க அப்படின்னா ஒரு ப்ராஃபிட்டில் வந்து க்ளோஸ் ஆகி வெளியில் வரலாம். ஸோ இதுதான். அதே மாதிரி ப்ராஃபிட் புக்கிங் வந்து அதுக்கு டைம் விண்டோ ரொம்ப லாங். நீங்கள் வந்து இதில் வந்து one minute K chart, five minute chart, fifteen minute, thirteen minutes, one hour, four hours, one day, இல்லை ஒன் வீக், இல்லை ஒன் மந்த் அப்படின்ற மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது டைம் பேஸ்டு ட்ரேடிங். ஸோ இதில் நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்கன்றத பொறுத்து, உங்களோட ப்ராஃபிட் ஃபேக்டரை பொறுத்து, நீங்கள் எவ்வளோ நேரம் உங்கள் டெர்மினல் முன்னாடி உட்காந்துருக்க போகிறீங்க, உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்குது, அதை பொறுத்து நீங்கள் ப்ராஃபிட்டை வந்து டிசைட் பண்ணுவீங்க. இதுவே ஆட்டோமேட்டிக் ட்ரேடிங்கில் அது கிடையாது. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை போட்டுட்டு நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பார்க்கலாம். So it will take care its either profit or loss. So நம்ம பாட்டோட பெர்ஃபார்மன்ஸு ஆல்மோஸ்ட் வந்து ஃபார்ட்டி டூலேருந்து forty nine thousand seven fifty எயிட்டில் இருக்குது. க்ளோஸ் டு இன்னொரு டூ ஃபிஃப்டி dollar இருந்துச்சுன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ஆயிரும். பட் ஆல்ரெடி நமக்கு ஃப்ளோட்டிங்கில் வந்து ப்ராஃபிட்டில் இருக்கிறதுனால we can say we almost achieved approximately ஒரு எயிட் தௌசண்ட் dollar கிட்ட வந்து டெமோ ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் புக் பண்ணியாச்சு. ஸோ ஃபார்ட்டி டூ தௌசண்டில் ப்ளஸ் வந்து எயிட் தௌசண்ட். ஸோ நம்மளோட பேலன்ஸ் வந்து ஃபார்ட்டி டூ தௌசண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸோ அதுலேருந்து ஒரு எயிட் தௌசண்ட் நம்ம க்ளோஸ் டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட்டு, அதுதான் நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியும். ஸோ இது வந்து ஒன் மந்தோட ரிசல்ட்டு. ஜூலை தேர்ட்டி ஒன்லேருந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி எயிட் வரைக்குமான ஒன் மந்தோட ரிசல்ட் தான் இது. ஸோ இன்னும் நமக்கு டைம் இருக்குது. So we still have another two more days for this month. இன்னும் இந்த மாதம் முடிகிறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருக்குது. So I'm confident we definitely achieve eight thousand dollar, அதாவது டுவெண்ட்டி பர்சன்ட் அச்சீவ் பண்ண. ஸோ எப்படி வந்து இந்த டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் மந்த்லி வந்து ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் தான் நம்மளோட டார்கெட்டு. சின்ஸ் இது வந்து டெமோன்றதுனால மேக்ஸிமம் ட்ரேடிங் நம்ம அலோவ் பண்ணியாச்சு. இதுவே வந்து ப்ரொடக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டென் பர்சன்ட்லேயே வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அதோட நெக்ஸ்ட் மந்த்து தான் ரீஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ நம்மளோட பிளான் என்னென்னா, every ten percentage we take a break, மார்க்கெட்லேருந்து break எடு, திரும்ப we start fresh after some time. அதாவது எவ்ரி மந்த் ஸ்டார்டிங்கில் we'll start it once we, அதாவது எவ்ரி மந்த் வந்து ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நம்மளோட அந்த டென் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் புக் பண்ண உடனே மார்க்கெட்டில் நெக்ஸ்ட் இதே மாதிரி டுவெல் டைம்ஸ் பண்ணணும் பர் இயருக்கு. ஸோ நம்மளோட மேக்ஸிமம் டார்கெட் வந்து ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அது வந்து.